Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இருபத்தி நாலு மணி நேரம் பாத்ரூம் வந்து உங்களுக்கு வாசனையாக இருக்கணுமா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து இதில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் ஒயிட்னிங் ஒரு பேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்பவே சிம்பிளானது. நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு பொருளை வச்சு நம்ம ஃபேஸ் வந்து எப்படி ஒயிட் ஆக்கலான்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம வடிச்சு கஞ்சி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. எட்டு மணி நேரம் கழித்து அதை எடுத்து அது கூட அரை டேபிள் ஸ்பூன் தேன், அரை டேபிள் ஸ்பூன் காய்ச்சாத பாலை ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸ் வந்து ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் போட்டு ஒரு த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க டிப்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிங்கை வந்து ஈஸியாக கலட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு வாஸ்லின் எடுத்துக்கோங்க. வாஸ்லின் லைட்டாக அப்ளை கையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழட்டினீங்க ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாத்திரத்தில் ஸ்பூன் போட்டுல அது வழுக்கிட்டு வழுக்கிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி ரப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா அது வழுக்கவே வழுக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, ஊதுபத்தியை வந்து இந்த மாதிரி வேஸ்ட் வாட்டர் பாட்டிலை வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாசனை வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்ரூம் வந்து வாசனையாக இருக்கிறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு தான் போடணும், தூளுப்பு போட வேண்டாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கம்ஃபர்ட்டை வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஃபுல்லாக நல்லா கலரி விட்டுக்கணும். இது கூட ஒரு நாலஞ்சு கிராம்பு இருந்துச்சுன்னா அதையுமே இதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இதோட மூடியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு இதை மூடிட்டு பாத்ரூமில் வந்து கார்னரில் வச்சு விட்ருங்க. இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் இந்த ஸ்மெல் வந்து போகவே போகாது, அப்படியே இருக்கும். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் திரும்ப இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடையில் காசு கொடுத்து வாங்கணும் அவசியமே இல்லை. ஈஸியாக வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெயில் கட்ரு சைடில் ரெண்டு சைட்லேயுமே அந்த கேப் இருக்க ரெண்டு சைட்லேயுமே செல்லோ டேப்பை வந்து ஒட்டி விட்டுருங்க. எதுக்கு இந்த செல்லோ டேப் ஒட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெயில் கட் பண்ணும்போது நம்ம நெயில்ஸ் வந்து கீழே விழுகாமல், எங்கே விழுகுது இல்லை குழந்தை காலில் குத்திருமோன்ற பயம் வேணாம், அது கீழே விழுகாமல் உள்ளேயே தான் ஸ்டோர் ஆகிக்கிறோம். அந்த செல்லோ டேப்பில் அப்படியே ஒட்டிட்டு வந்துடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நீங்களே பாருங்களேன், அந்த நெயில்ஸ் வந்து ஒன்று கூட கீழே விழுகலை, ஃபுல்லாக வந்து அந்த செல்லோ டேப்லேயே ஒட்டிடுச்சு. உங்களுக்குமே ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே போகிறதுக்குமே உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சனுக்கு பொருள் வாங்கிட்டு அந்த பாக்கெட்டை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வச்சுருவோம். ஸோ இனி அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு லேயர் கட் பண்ணி கீழே போட்டுருங்க. செகண்ட் லேயர் கட் பண்ணுறதை இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் மேலே மாட்டி விட்டிங்கன்னா ரொம்பவே டைட் ஆகிக்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க.
இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். கூடவே பச்சை கற்பூரத்தை வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை பச்சை கற்பூரம் நல்லா கரையிற வரைக்கும் இதை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப காய விடக்கூடாது, லைட்டாக தான் ஹீட்டானால் போதும். இதை வந்து ரெண்டு ரெண்டு விதத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்னதுன்னா, குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து இதை வந்து தேய்ச்சி விட்றனால குழந்தைகளுக்கு சளி பிடிக்கிற பிரச்சனையே இருக்கவே இருக்காது. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஒரு காட்டனில் வந்து டிப் பண்ணிட்டு இந்த மாதிரி
லைட்டாக தேய்ச்சி விட்டாலே அழுக்கெல்லாம் போயிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெயில் கட்டரில் வந்து ஷார்ப்னஸ் கம்மியாயிருச்சுன்னா இந்த மாதிரி நைஃப்பில் வந்து லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. நெயில் கட் பண்ணுற மாதிரி இதுலேயும் கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. ஷார்ப் வந்து நல்லாவே ஆகிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதில் வந்து ஷார்ப்னஸ் கம்மியாகவே கம்மியாகாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க ஒரு சின்ன துணியை எடுத்துக்கோங்க. இது ஒரு நாலு இன்ச்சாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கார்னரை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரவுண்ட் ஷேப் வர மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பட்டில் வந்து நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணையில் அது வந்து யூஸ் பண்ணிட்டு எண்ணெய் வந்து லைட்டாக கீழே சிந்தும்.
ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி துணி போடுறனால அந்த எண்ணெய் வந்து இதிலே படிஞ்சிரும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து கீழே தவறி கீழே கொட்டிருச்சேன்னு உடனே கோலப்பொடியை வந்து போட்டுருங்க. போட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிங்கன்னா சிந்தின இடமே தெரியாமல் போயிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரத்தில் இந்த மாதிரி கவர் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மரம் க்ளீன் எப்போயுமே க்ளீனாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி யூஸ் பண்ணாத வேஸ்ட் ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதை வந்து நெருப்பில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு நுனி பகுதியை வந்து நல்லா வளைச்சி விட்டுக்கோங்க. எதுக்கு இந்த மாதிரி வளைச்சி விட்றோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர் பாட்டிலை வந்து அந்தந்த கார்னர்லாம் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் பாட்டில், கண்ணாடி பாட்டிலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.